வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா சிவந்திபுரம் ஊராட்சி புலவன்பட்டி கிராமத்தில் 15வது வார்டு பல ஆண்டுகளாக ரோடு போடாமல் மக்கள் மிகவும் சிரமப்பட்டார்கள். மக்களின் குறைகளை உடனே சரி செய்து 2.5 ஆண்டுகளில் யாரும் செய்ய முடியாத சாதனையை புரிந்த சிவந்திபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் மாவட்ட செயலாளர் அனைவருக்கும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் 15வது வார்டு கவுன்சிலர் இஸ்ரவேல் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் 15வது வார்டில் பஞ்சாயத்து தீர்மானத்தில் நிறைவேற்றிய மக்கள் குறைகளை உடனே சரி செய்ய உறுதுணையாக இருந்த 15வது வார்டு கவுன்சிலர் இஸ்ரவேலுக்கு ஊர்நல கமிட்டி சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கப்பட்டது.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.